ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஆந்திரா ஸ்பெஷலுங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப பாரம்பரியமான ஒரு குழம்பு வகையை சேர்ந்தது. இது வந்து புனுகுலு பஜார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், குவிக்காகவும் செஞ்சுக்கலாம். பிகினர்ஸுக்கு கூட தைரியமாக செய்யலாங்க. இது வந்து நம்ம ஜஸ்ட் உளுந்து தாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் வந்து அப்படியே எண்ணெயே இல்லாமல் இந்த போண்டாவை செஞ்சு நம்ம சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நான் இப்போ எதுக்கு இந்த பிளேட்லேயே வச்சிருக்கேன் தெரியுங்களா? சாதம் கட்டு, அதுக்கு பதில் இந்த குழம்பையே நம்ம சாப்பிட்டுடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இதில் வந்து இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இதில் வெங்காயம் கட் பண்ணி போடுறதுங்க. இந்த வெங்காயம் வந்து அப்படியே அரை வாசியாக பாதியாக சூப்பராக இருக்கும். டெம்டிங்காக இருக்குது. எப்போ வீடியோ முடிஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்டிங்காக வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் ஆச்சு நான் இந்த குழம்பு செஞ்சோம். அதனால உடனே எல்லாம் சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான குழம்பு ரெடியாக இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். பார்க்கும்போதே அழகாக இருக்கு இல்லைங்களா? இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது ஆந்திரா ஸ்பெஷல். அதுவும் ஒரு பாரம்பரியமான டிஷ்ஷுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து பாட்டிங்க, மாமியாருங்க, அம்மாங்க அது மாதிரி செய்யற டிஷ்ஷு தான். ஆனால் இந்த காலத்துல செய்யறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. இந்த ரெசிபி எனக்கு கிடைச்சதுமே எனக்கு வந்து எப்பவுமே பாரம்பரியமான விஷயம்தான் பிடிக்கும் அப்படின்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால ரொம்ப இன்ட்ரெஸ்டா இறங்கிட்டேன். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கு செஞ்சு பார்த்ததுல. இன்னைக்கு நாம செய்யறோம் பாருங்க. இப்ப வந்து இது மாதிரி ரொம்ப பெருசு இல்லாம மீடியம் சைஸ் வெங்காயம் இது மாதிரி ரெண்டு ரெண்டா கட் பண்ணிக்கணும் இதுக்கு. இப்போ இது பாருங்க, மாங்காய் வந்து புளிப்புக்கு வந்து நான் மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த பாதி அளவுக்கு, ஒரு பக்கம் பாதி அளவுக்கு எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதெல்லாம் நம்ம வதக்கணும். வதக்கிறதுக்கு முன்னாடி நாம இது வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு 20 நிமிஷம் முன்னாடி நான் இந்த உளுந்து ஊற போட்டேன். இப்போ நம்ம இதை வதக்க ஆரம்பிச்ச அப்புறம் நம்ம இதை மிக்சியில அரைக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் பச்சரிசியும் இந்த உளுந்து ஊற வைக்கும் போது ஊற வச்சுக்கணும். இப்போ நம்ம இதை மிக்சியில வந்து எது சேர்க்கணும் அப்படின்னா, இது காரத்துக்கு மிளகா 3 மிளகாய் எடுத்திருக்கேங்க. அதோட இந்த பெரிய வெங்காயம் நல்லா பெருசா 2 கட் பண்ணி வச்சிருக்கேன். இதுல வந்து மெயினா விழுதுங்கிறது இந்த பெரிய வெங்காயம் விழுது தான், வேற எந்த விழுதும் இல்லை. அதனால நமக்கு அந்த விழுது நிறைய இருந்தாதான் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதுக்கோசம் நான் இது மாதிரி கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு வெங்காயம் இருந்தாதான் நல்லா இருக்கும். இப்ப இந்த வெங்காயம், வரமிளகா, அதோட சீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இந்த அளவுக்கு சீரகம் போட்டுக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் இதை அரைச்சி எடுத்துக்கலாம் நாம. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் நான் ஆயில் விடணும். நான் இன்னைக்கு வந்து நல்லெண்ணெய் தான் விடுறேன். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம எது வேணாலும் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விடும்போது இதோட ருசி வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இதில் வந்து இப்போ நான் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடுறேன். இந்த எண்ணெய் விட்டு பாண்டி நல்லா சூடாக இருக்கு, அதனால நான் உடனே கடுகு போடுறேன்.
அதுக்குள்ளே கடுகு பொரியட்டும். இப்போ இது வந்து என்ன பேர் அப்படின்னா புனுகுல பசாரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. புனுகுலு அப்படின்னா அந்த சின்ன சின்ன போண்டா அவங்க ஊரில் நார்த் அங்கே ஆந்திரா டிஸ்ட்ரிக்ட்டு அப்புறம் தெலுங்கானால எல்லாருமே இந்த சின்ன சின்ன போண்டா போடும்போது புனுகுலு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த புனுகுலு குழம்பு தாங்க இது. எப்படி அப்படின்னா எதுவும் எண்ணெய் ரொம்ப ரொம்ப கம்மி. இதை நம்ம ஊற்றிருக்கோம் பாருங்க, இந்த 2 ஸ்பூன் எண்ணெய் தான் இதுலயே இதை சரி செஞ்சிடலாம். இப்போ கடுகு பொரியட்டும். இப்போ பாருங்க கடுகு பொரிஞ்சிடுச்சு. கடுகு பொரிஞ்சதுமே இந்த நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், இது வந்து ஒவ்வொரு வெங்காயம், இது 4 வெங்காயங்க. இது மாதிரி இப்படி நாம போட்டுடணும் இந்த வெங்காயத்தை. இது வந்து கடைசியில அதோடைய சுவை வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கும். இப்படி போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணும். சிம்ல வச்சுக்கோங்க அடுப்பு. இந்த மாங்காய் ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி எல்லா பொருட்களையும் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இது அப்படி இது மாதிரி கொஞ்சம் பெரிய வாண்லி எடுத்துக்கோங்க, கலரத்துக்கும் நல்லா இருக்கும். அதே டைம்ல அந்த பாத்தீங்களா இது மாதிரி உருண்டு வரும், அழகா இருக்கும். இந்த குழம்பு முடிஞ்சு நம்ம சாப்பிடும்போது சூப்பரா இருக்கும். இப்போ இந்த மாங்காவோட இது எல்லாமே வதங்கணும். இது வதங்கிட்டு இருக்கிற நேரத்துல நம்ம இந்த விழுது அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த விழுதை இதுல சேர்த்துடணும். நல்லா வாசனை கும்முன்னு இருக்கும். ஸ்டார்டிங்லயே கண்டிப்பா பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து கேட்டாலும் கேட்கலாம், அந்த அளவுக்கு வாசனையா இருக்குங்க. இதுல வந்து என்ன அப்படின்னா பூண்டு உரிக்க வேண்டாம், இஞ்சி தோல் எடுக்க வேண்டாம், எதுவுமே இல்லை. டக்கு டக்கு டக்குன்னு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இது வதங்கட்டும். இது வதங்குறதுக்குள்ள நம்ம இன்னொரு விழுது அரைக்கணும், அதையும் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம மூடி வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டாவது விழுது என்ன அப்படின்னா வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அதோட நம்ம ஊற வச்சிருக்கிற பச்சரிசி இப்போ தண்ணியோடய சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அரைக்க போகிறது தான். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க, ஏன்னா ஜாஸ்தி தண்ணி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அப்படியே பீச்சிக்கிட்டு வெளியில வரும். இப்போ இதோட மஞ்சத்தூள் போட்டு இதை அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது அரை மணி நேரம் மேலே ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்களா நல்லாவே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை எடுத்துடுங்க. லேசான தண்ணியோட இதை மிக்சியில் சேர்த்துக்கலாம். தண்ணி இருந்ததுன்னா கொஞ்சம் அப்படியே இருத்திக்கோங்க, வேணும்னா நம்ம தண்ணி விட்டுக்கலாம்.
இப்போது இந்த உளுந்தை மிக்சியில் அரைச்சிக்கலாம். எப்படி அப்படின்னா நம்ம போண்டா போடுற மாதிரி இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், விப்பர்லேயே போடுங்க. சைடில் இருக்க உளுந்தெல்லாம் எடுத்து விட்டு கொஞ்சமாக தண்ணி விடுங்க. ரெண்டாவது தரம் இப்போ வந்து நான் கீழே இருந்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். இப்போ ரெண்டாவது தரம் கொஞ்சமாக விட்டுருக்கேன். இப்போ இதை அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இது இன்னும் கொஞ்சம் மிதிப்படணும். அதனால நான் இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விடுறேன். இப்போ நான் வந்து 5 பேர் சாப்பிட்றதுக்கு முக்கால் அழாக்கு, அதாவது 150 மில்லி போட்டிருக்கேன். இதில் வந்து முக்கால்வாசி, இது 200 மில்லி டம்ளரு, இதில் வந்து முக்கால்வாசி போட்டிருக்கேன். 150 கிராம் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ இது இன்னும் கொஞ்சம் அரைப்படட்டும். இப்போ பாருங்கள், தண்ணியை தொட்டுக்கிட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா போண்டா பதத்துக்கு மாவு நல்லா அப்படியே வரணும். அது மாதிரி நம்ம இதை எடுத்துக்கணும். இப்போது நாம் இதுக்கு கொஞ்சம் உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு ஒரு ரன் கொடுத்துடலாம். இப்போது இதை மாவு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ரெடி பண்ணிக்கலாம். இப்போது ஒவ்வொன்றும் அரைக்கும் போது மத்தி மத்தியில் நான் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து அடியில் இந்த வெங்காயம் வெந்திருக்கணும். நம்ம விழுதும் வதங்கி இருக்கணும். இல்லைன்னா பச்சை வாசம் இருந்தது அப்படின்னா நல்லா இருக்காது. அதனால இது மாதிரி வதங்கணும். அனல் சன்னம் வச்சுட்டு நம்ம ஒவ்வொன்றா செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த விழுதும் நல்லா வதங்கிடும் உங்களுக்கு. இப்போ பாருங்க, வாசனை அப்படியே குமு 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 கும்முன்னு இருக்கு வெங்காயம் வதங்குறது. இப்போ இதுல வந்து இந்த நம்ம இந்த எள்ளும் பச்சரிசியும் போட்டு அரைச்சி வச்சிருக்கோம்ல, இந்த விழுதை சேர்த்துடணும். அரைக்கும் வலிக்கும் போது கொஞ்சம் அடிசில கீரை பாருங்க, நொய் நொய்யா இருக்கும், அதை நிறுத்திக்கோங்க. நிறுத்திட்டு இதுக்கு இப்போ வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விடணும். இப்போ இதை அழகா கலந்து விடுங்க. இப்போ அனல் சேர்த்து விடுங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்கு பாருங்க. சமையல் அறைக்கு வராதவங்க கூட டக்குன்னு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இது கொதி வரட்டும். இது கொதி வர்றதுக்குள்ள நாம இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ நான் இந்த அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன், 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். கடைசியில் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இதுலேயே புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே இருக்குது. மாங்காய் போட்டிருக்கோம் நம்ம. அந்த மாங்காவோட புளிப்பு சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை வந்திருக்கும். புளிக்கரைசல் விட்டுக்கலாம், தப்பில்லை. இப்போ இதுவே கூட நான் செய்யும்போது புளிப்பு பத்தலை அப்படின்னா, அந்த மாங்காவோட புளிப்பு பத்தலை அப்படின்னா இதுக்கு நான் புளிக்கரைசல் தான் விட போகிறேன். இப்போ இது கொதி வர்றதுக்கு நம்ம ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ கொதிக்க ஆரம்பிச்ச அப்புறம் இதை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அந்த காரம், மாங்காய் புளிப்பு, அந்த ஜீரகத்தோட வாசனை அருமையாக இருக்குது. இப்போ இது உப்பு வந்து ஒரு நூல் கம்மியாக இருக்குது, ஆனால் இது கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே உப்பு போட்டோம் அப்படின்னா நம்ம போண்டா மாவுலேயும் உப்பு போட்டிருக்கிறதால உப்பு ஜாஸ்தி ஆகிடும். அதனால இப்போ பாருங்க, கையில் தண்ணி தொட்டுக்கணும். தொட்டுக்கிட்டு சின்ன சின்ன போண்டாவாக இதில் போடுங்க.
ஒன்றுக்கு ஒன்று இடிக்காமல் தூர தூரமாக கொஞ்சம் போடுங்க. ஒன்று அங்கே போட்டோமா, இப்போ இங்கே போடணும். இது மாதிரி இருக்கிற மாவு மொத்தத்தையும் நம்ம போட்டுடணும். ஃப்ரெண்ட்ஸ், போண்டா ஒவ்வொரு தரம் மாவு எடுக்கும் போதும் தண்ணி தொட்டுக்கணும். இல்லை தண்ணி தொடலை அப்படின்னா உங்களுக்கு போண்டா ஷேப்பும் நல்லா இருக்காது. அட் the mean time ஒரு மாதிரியாக இருக்கும், நம்ம கைக்கும் நல்லா இருக்காது. அதனால ஒவ்வொரு தரமும் தண்ணி தொட்டுக்கிட்டு போண்டா போடுங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் வந்து கிட்டத்தட்ட 3-4 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இந்த போண்டா மொத்தமே அந்த தண்ணியை இழுத்துக்கும், வெந்து தண்ணி இழுத்துக்கும். பாருங்க பாருங்க, தலைபோல தலைபோலான்னு கொதிக்குதுங்களா? இப்போ போட்டது பாருங்க எப்படி நம்ம எடுத்து ஒன்று மட்டும் அசைச்சு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அழகா நல்லா உங்களுக்கு போண்டா வாட்டமே இருக்கும். இப்போ இது அப்படியே இது வந்து தண்ணி நம்ம அரைக்கும் போது மாவுல கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு போண்டா குண்டா வராது, தட்டை தட்டையாக போகும், அன்ஷேப்பாக இருக்கும். அதனால நம்ம அரைக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ இதை அனல் மூடி வச்சு அனல் கொஞ்சம் கம்மி பண்ணி ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு வேக விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது 10-12 நிமிஷமாக வெந்திருக்கு. இதை 2 தடவை நான் கலந்து விட்டுருக்கேன். இப்போ நம்ம பார்க்கலாம் பாருங்க. இப்போ இந்த உருண்டைகள் எல்லாம் வெந்தப்புறம் நல்லா அடியில போய் அப்படியே செட்டில் ஆகும். இதுதான் இந்த குழம்பு முடிஞ்சிடுச்சு, நல்லா வெந்துடுச்சுன்னு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு முந்தி எடுத்தீங்க அப்படின்னா உளுந்து வந்து உங்களுக்கு இந்த உளுந்து போண்டா வந்து நல்லா இருக்காது, சாப்பிட்றதுக்கு வழுக்கு வழுக்கு நல்லா இருக்காது. அது மாதிரி நீங்கள் யோசனை பண்ணி பார்த்து நிதானமாக அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணுங்க. அதே போல் மாங்காவோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி தான் இந்த குழம்புடைய டேஸ்ட் வரும். மாங்காவோட புளிப்பு பத்தலை அப்படின்னா கண்டிப்பாக புளிக்கரைசல் கொஞ்சம் ஊற்றி அதை அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அதே போல் உப்பு காரம் எல்லாமே இது வந்து சூப்பர் காரமாக செய்வாங்க ஆந்திராக்காரங்க. நம்மளால அந்த காரம் சாப்பிட முடியாது. நமக்கு தேவை எப்படியோ அது மாதிரி நாம காரம் செஞ்சுக்கலாம், காரம் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த குவான்டிட்டிக்கு அவங்க 10 காய் மிளகா போடுவாங்க, அந்த அளவுக்கு காய் போடுவாங்க. ரொம்ப டேஸ்டியான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு குழம்பு, கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்க. ஈஸியான இன்க்ரீடியன்ஸு. இது மொத்தமே ஒரு 1/2 an hour தான் ஆயிருக்கு. உளுந்து ஊற வச்சுட்டு நிதானமாக நான் வெளியில போயிட்டு வந்தேன். உளுந்தை ஊற வச்சுட்டு மோர் அடிச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வேலை ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ நம்ம இது ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாமே செஞ்சுட்டு வரும்போது உளுந்து நல்லா ஊறிடுச்சு. நம்ம இந்த குழம்பெல்லாம் கொதிக்க வர போகும்போது நம்ம அந்த உளுந்து போண்டா போட்ட போதும் இல்லையா? அதனால நாம ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எங்கேயாவது ஐடியா அதாவது சந்தேகம் ஏதாவது தோணலை அப்படின்னா, ஏதோ நமக்கு மிஸ் ஆகுதே அப்படின்னா இன்னொரு தரம் பாருங்க. இன்னொரு தரம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக சந்தேகம் தீந்துடும். ஏன் அப்படின்னு சொன்னா பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் பயப்படுவாங்க, கரெக்டாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கோசம் தான் இது மாதிரி நான் சொல்கிறேன். இப்போ கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இது எதுக்கெல்லாம் சாப்பிடலாம் தெரியுங்களா? ஆப்பம், இந்த தோசை வெரைட்டிஸு அது மாதிரி சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இடியாப்பம் அது மாதிரி எல்லாத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாம். நீங்கள் திக்னஸ் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது வந்து இன்னும் ஆஃப் பண்ணி வச்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்னும் கூட திக்காகும். அதனால நாம நல்லா ஈஸியாக பரிமாறுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ நாம் பரிமாறும்போது இந்த வெங்காயம் வருது இல்லைங்களா, இந்த வெங்காயம் அப்படி இப்படியே பாதி பாதி வெங்காயமாக நம்ம கலக்கிறத பொறுத்த இருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த காம்பு கிட்ட நம்ம அந்த அடர்த்தியாக இருந்தது அப்படின்னா பாருங்க, இது மாதிரி இருந்தது அப்படின்னா அழகாக அப்படியே வெங்காயத்தோட வரும். எம்மியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. டேஸ்டியான ஒரு குழம்பு புனுகுல பஜார். என்ன அதாவது புனுகல் அப்படின்னா அந்த போண்டா, பஜார் அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த பஜார் அளவுக்கு போண்டா இருக்கும். பஜார்ல வந்து நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அது மாதிரி போண்டா பஜார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இது ரொம்ப டேஸ்டியான ஒரு பாரம்பரியமான குழம்பு. கண்டிப்பா செஞ்சு பாருங்க. இடுப்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு குழம்புங்க. ஏன்னா உளுந்து நம்ம உடம்புக்கு நல்லது இல்லைங்களா. செஞ்சு பார்ப்பீங்க கண்டிப்பா. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க. Thank you. This is from Sujatha Manoharan.